ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நாளை உன்னுடைய இல்லத்திற்கு அம்மா சொல்கின்ற அடையாளத்தோடு ஒருவர் வரப்போகிறார். என் தங்கமே, அவரிடம் நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். மிகவும் அது அவசியம். என் குழந்தையே, சாதாரணமாக எல்லாம் யாரும் உன்னுடைய இல்லத்திற்குள் அத்தனை எளிதாக நுழைந்துவிட முடியாது. அதுவும் கெட்ட எண்ணங்களோடு இப்படி அவர்கள் நுழைகிறார்கள் என்றால் அது இந்த தாயானவளை தாண்டிதான் நுழைய வேண்டி இருக்கும். உன் அம்மா ஒரு நாளும் அதற்கு அனுமதிக்க மாட்டாள். ஆனால் உனக்கு மிகவும் வேண்டப்பட்ட ஒருவர்தான் நாளை நுழைய போகிறார். அவர்களை பார்த்தால் கெட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் என்பது போன்ற எண்ணம் ஒரு நாளும் தோன்றாது. உனக்கு மிகவும் நெருக்கமானவர், உன்னுடைய குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமான சொந்தங்களை உடையவர். என் தங்கமே, அவர் ஒரு ஆண் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. என் தங்கமே, அவர் உன் இல்லத்திற்கு வருவதனுடைய நோக்கம் என்ன என்பதையும் அதனால் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதையும் உன் தாயானவள் நான் சொல்கிறேன். என் குழந்தையே, அம்மா சொல்வதை தெரிந்து கொண்ட பிறகு நிச்சயமாக நாளை இந்த அடையாளத்தோடு உன் இல்லத்திற்கு வருகின்றவருக்கு முதலில் நான் சொல்வதை நீ கொடுக்க வேண்டும். அதன் பிறகுதான் நீ பேசவே ஆரம்பிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் உன் இல்லத்திற்கு வருவதன் முக்கிய நோக்கமே அங்கு கலகத்தை மூட்ட வேண்டும் என்பது மட்டும்தான். கலகத்தை மூட்டி உன்னுடைய குடும்பத்தின் ஒற்றுமையை கெடுத்து உன்னுடைய சொந்த பந்தங்களிடம் இருந்து உன்னை பிரிப்பதுதான். இதற்கு ஒருபோதும் நீ இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டும். நிச்சயமாக இந்த பிரச்சனைகள் எதுவும் உன் வாழ்க்கையில் ஏற்படாமல் நீ தப்பிக்க வேண்டும். அதற்கு என் பிள்ளையே, இந்த தாயானவள் என்ன சொல்கிறேனோ அதை நீ செய்ய வேண்டும். என் தங்கமே, நாளை நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. குழந்தையே, நாளை உனக்கு ஒரு செயல் நடக்க இருக்கிறது என்றால் உன்னுடைய இல்லத்தில் தெய்வங்களின் சக்தியும் தெய்வத்தின் நடமாட்டமும் நாளை அங்கு அதிகமாக இருந்து கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் இவர்கள் அங்கு வந்து உனக்கு வேண்டாத வேலைகளை செய்ய நினைக்கும் பொழுது அது ஒருபோதும் பலிக்கவும் செய்யாது. ஆனாலும் என் குழந்தையே, யார் யார் எப்படிப்பட்டவர்கள், யார் யார் என்ன எண்ணங்களோடு உன்னுடைய இல்லத்திற்குள் வருகிறார்கள், அவர்கள் அங்கே என்ன நடத்த முயற்சி செய்கிறார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்கமே, ஒரு ஆண் உன்னுடைய இல்லத்திற்கு பின்பக்கம் உள்ள இல்லத்தில் இருக்கின்றார். இத்தனை நாட்களாகவும் அவர்கள் இந்த ஊரில் கிடையாது. புதிதாக சில ஆண்டுகளாக சொந்த இல்லம் கட்டி உன்னுடைய வீட்டிற்கு பின்புறமாக வந்து தங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, அது மட்டும் அல்லாமல் உன்னுடைய குடும்ப விஷயங்களில் தேவையில்லாமல் மூக்கை நுழைத்து கொண்டிருக்கின்றார். சொத்து சம்பந்தமாக உன் குடும்பத்திற்கும் உன்னுடைய உடன் பிறந்தவர்களின் குடும்பத்திற்கும் இருக்கின்ற பிரச்சனைகளில் குளிர்காய ஆசைப்படுகின்றார்.
இருவரிடமும் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் சொல்லி அவர்கள் என்ன சொல்ல நினைக்கின்றார்களோ அதை பிடுங்கிக் கொண்டு இன்னொருவரிடம் வந்து விஷயத்தை சொல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். பேசுகின்ற வார்த்தை தேன் போல இருக்கிறது. அதனால் நீயும் அவர்கள் என்ன கேட்டாலும் அதற்கு சரியான பதிலை கொடுத்து விடுகிறாய். என்ன நினைத்து உன்னுடைய இல்லத்திற்கு தினமும் வருகிறார்களோ அதை அப்படியே நிறைவேற்றி விட்டுதான் செல்கின்றார்கள். இது நாள் வரையும் அது நடந்தது சரி, இனிமேல் அது நடக்க கூடாது. ஏனென்றால் இந்த தாய் அவர்கள் செய்கின்ற வேண்டாத வேலை என்னவென்பதை உனக்கு தெரிவித்து விட்டேன். அதனால் இனிமேல் என் குழந்தை நீ கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குடும்பத்திற்குள் கலகத்தை மூட்டுபவர்கள் ஒரு நாளும் நுழையக்கூடாது. அவர்களை நீ அனுமதிக்கவும் கூடாது. அதனால் என் பிள்ளையே, நீ செய்ய வேண்டியது என்னவென்பதை அம்மா சொல்கிறேன். என் தங்கமே, நாளை அவர் எப்பொழுதும் போல உன்னுடைய இல்லத்தில் இருந்து கதை பேசுவதற்கு வருவது போல உள்ளே நுழைவார். முதலாவதாக அவர் கைகளில் நீ கொடுக்க வேண்டியது தண்ணீர். என் தங்கமே, வீட்டிற்கு வருகின்றவர்களுக்கு முதலில் தண்ணீர் கொடுத்தால் அவர்கள் மனதில் இருக்கின்ற கெட்ட எண்ணங்கள் கூட விலகி ஓடும். என் தங்கமே, அதனால் நீ அவர்களுக்கு முதலில் அந்த நீரை கொடுத்துவிடு. என் பிள்ளையே, அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நீ மாற்ற வேண்டும். அதோடு அவர்கள் அதன் பிறகு பேச நினைக்கின்ற வார்த்தைகள் எல்லாமே நேர்மறையாகவே உன்னிடம் வரும். என் குழந்தையே, நீ சில நேரங்களில் அவர்களிடத்தில் பல மாற்றங்களை உணர்ந்து கொள்வாய். தேவையில்லாத மற்றவர்கள் பற்றிய விஷயங்கள், மற்றவர்கள் இல்லத்தில் நடக்கின்ற விஷயங்கள், உனக்கு எதிராக இருப்பவர்கள் பேசுகின்ற விஷயங்கள் என்று வேறு எதை பற்றியும் பேசாமல் உனக்கு சம்பந்தமான உன்னை பற்றிய நல்ல செய்திகளை மட்டுமே உன்னிடத்தில் சொல்வார்கள். என் குழந்தையே, இதை இவர்களுக்கு மட்டும் என்று நான் சொல்லவில்லை. யார் உன்னுடைய இல்லத்திற்கு வந்தாலும் அவர்களுக்கு முதலில் குடிக்க நீரை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் சிலர் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து வந்தாலும் சரி, வார்த்தைகளால் உன்னை காயப்படுத்த வேண்டும் என்று நினைத்து வந்தாலும் சரி, அவர்களுக்கு முதலில் நீ நீரை கொடுக்கும் பொழுது அவர்களின் மனநிலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அந்த தீவினைகளை கூட நல்ல வினையாக அது மாற்றிவிடும். அது அந்த தண்ணீருக்கு இருக்கிறது சக்தி என்பதை நீ புரிந்து கொள் என் குழந்தையே. அதனால் இந்த செயலை உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான செயலாக நீ எடுத்துக்கொண்டு நாளை உன்னுடைய இல்லத்திற்கு வருகின்ற இவருக்கு நிச்சயமாக நீ செய்ய வேண்டும்.
அவருக்கு நிச்சயமாக நீ மரியாதை கொடுக்கத்தான் வேண்டும். உன்னை காயப்படுத்துவதற்காக வந்தாலும், தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசுவதற்கு வந்தாலும், நீ நடந்து கொள்கின்ற விதத்திலே அவர்கள் வந்தது எத்தனை பெரிய தவறு என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற கஷ்டங்கள் நிறைய இது போன்றவர்களால் தான் ஏற்பட்டிருக்கிறது. இது போன்றவர்கள் செய்கின்ற தேவையில்லாத சூழ்ச்சிகள் தான் உன் வாழ்க்கையில் உன்னை அதிகப்படியான காயத்தை கொடுத்து இன்னமும் அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவித்து நிற்க வைத்து கொண்டிருக்கிறது. இனிமேலும் கஷ்டங்களை வளர்த்து கொள்ளாமல், மேலும் மேலும் வாழ்க்கையில் பிரச்சனைகளை சேர்த்து கொள்ளாமல், என் பிள்ளை என்ன செய்ய நினைக்கின்றாயோ அதை சரியாக செய்ய வேண்டும் என்றால் நாளை உன் இல்லத்திற்கு வரப்போகின்றவரை உன் பக்கம் நீ இழுக்க வேண்டும். நிச்சயமாக நீ கொடுக்கின்ற நீர் அவர்களின் மனதை நல்லபடியாக மாற்றும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் கடந்து வருவதற்கு அத்தனை கஷ்டப்படுகிறாய். ஏனென்றால் நீ ஒன்று நினைக்க சுற்றி இருக்கின்றவர்கள் கொடுக்கின்ற கஷ்டம் அத்தனை பெரிதாக இருக்கிறது. அதுபோன்று என்னாலும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கின்ற ஒருவர்தான் நான் சொல்கின்றவர். அதனால் என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் இனிமேல் இவர்கள் வாயில் விழாமல் தப்பித்து கொள்ள வேண்டும் என்பதில் மட்டும் நீ தெளிவாக இருக்க வேண்டும். ஒருமுறை இவர்கள் வாயில் விழுந்து விட்டாலே, இவர்கள் செய்கின்ற செயலை ஊக்குவித்து விட்டாலோ மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கதான் இவர்கள் துணிந்து நிற்பார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை அனுபவிக்க வேண்டிய சந்தோஷங்கள் நிறைய உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. அதற்கு நடுவில் இது போன்ற மனிதர்களுக்காக நீ உன்னுடைய செயல்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடக் கூடாது அல்லவா? யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல என் குழந்தை நீ நடந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இவர்களின் வருகை உன்னுடைய இல்லத்தில் பிரச்சனைகளை உருவாக்காமல் நீ பார்த்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த அடையாளத்தோடு அவரை நான் சொல்லி இருக்கிறேன். இனிமேலும் நீ தேவையில்லாமல் அவர்களிடத்தில் எல்லா கதைகளையும் பேசிக்கொண்டு உன்னுடைய ரகசியங்களை எல்லாம் தெரிவித்து கொண்டு இருப்பாயானால் அதற்கு மேல் உன்னுடைய விருப்பம். இனிமேல் அம்மா என்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனை நடக்கிறது என்று ஒரு நாளும் நீ என்னிடம் சொல்லிவிடக் கூடாது. உன்னுடைய பிரச்சனைகளை சரி செய்வதற்கான ஆயுதம் உன்னிடத்தில் இருக்கிறது. அதை சரியான முறையில் நீ பயன்படுத்தி கொண்டாலே போதும். உன் வாழ்க்கையில் வேறு யாரும் நுழைய முடியாதபடி எல்லா விஷயங்களும் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, அதனால் நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நான் உன்னோடு இருக்கிறேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.
பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.